Edward de Bono அப்படின்னு ஒருத்தர், அவர் வந்து எதுக்கு அவர் ஃபேமஸ்னா, ஒரு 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 பிரச்சனை இருக்குது, அதுக்கு ஒரு தீர்வு நம்மளால் இருக்கிறத வச்சு சொல்யூஷன்ஸ் வச்சு கண்டுபிடிக்க மு முடியலை அப்படிங்கிறது நம்ம சா இவர் சாமுக்கு இன்னைக்கு ரிலேட்டடான டாபிக் இது. அவர் என்ன சொல்யூஷன் கொடுக்குறாரு நம்ம பார்ப்போம். இந்த ஒரு ப்ராப்ளம் இருக்குது. ஒரு ப்ராப்ளம் என்னென்னா, ஒரு மல்டி ஸ்டோரிட் ஒரு ஆஃபீஸ் காம்ப்ளெக்ஸ், எத்தனையோ அலுவலகங்கள் அதில் வந்து இருக்குது. எத்தனையோ பத்து மாடியோ பதினஞ்சு மாடியோ ஒரு பில்டிங் ஆஃபீஸ் காம்ப்ளெக்ஸ் கட்டுறாங்க. நிறைய அலுவலகங்கள் இருக்காங்க. ஒரு ஒரு ஃப்ளோர்லேயுமே ரெண்டு மூணு ஆஃபீஸஸ் வந்து இயங்கிட்டு இருக்குது. அப்போது என்ன ஆச்சுன்னா, இவங்க பிளான் பண்ணி கட்டினவங்க என்ன பண்ணிட்டாங்க, லிஃப்ட்டு வந்து கம்மியாக கட்டிட்டாங்க. அதாவது ஒரு ஒரு ஃப்ளோருக்கும் அந்த வரப்போகிற ஆட்கள் கெப்பாசிட்டி இதெல்லாம் வச்சு தான் அவங்க எத்தனை லிஃப்ட்டு தேவைன்னு சொல்லி கணக்கு பண்ணுவாங்க. ஆனால் அவங்க வந்து அந்த கட்டி முடித்து அந்த பில்டிங்கை ஆப்ரேட் பண்ண ஆரம்பித்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் வர ஜன கூட்டத்தெல்லாம் பார்த்துட்டு லிஃப்ட்டு பத்தலை. ஒரு ஒரு வாட்டியும் லிஃப்ட்டுக்காக வெயிட் பண்ணோன்னா அத்தனை மணி நேரம் மணி நேரம் வெயிட் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. They have to wait for long. ஏன்னா அது போயிட்டு மற்றவங்களெல்லாம் விட்டுட்டு அப்புறம் திருப்பி இறக்கி வரும்போது ஒரு ஒரு ஆளாக எடுத்துட்டு அந்த மாதிரி வர வேண்டியதாக இருக்குது. அதனால அவங்களுக்கு வந்து அந்த லிஃப்ட்டோட எஃபிஷியன்சி சரியாக பத்தலை. அப்போது வந்து அவங்க பண்ணுறாங்க, இது வந்து இப்படியே போச்சுன்னா நம்ம அந்த காம்ப்ளெக்ஸ் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணோம், ஆஃபீஸஸ் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணோம், டைமுக்கு ஊழியர்களால் போக முடியாது. அப்போ அதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஜ ஜஸ்ட் அந்த ஒரு போர்டு மீட்டிங்கில் அவங்க கேட்குறாங்க, இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது நாலு சொல்யூஷன்ஸ், நாலு நாலு விதமான சொல்யூஷன்ஸ் வந்து வைக்கிறாங்க. அதில் இவர் ஒரு சொல்யூஷன் வைக்கிறாரு. அதில் என்னன்னு சொல்கிறாங்கன்னா, எலிவேட்டர்ஸ் வந்து ஸ்லோவாக போகுது, ஒரு ஒரு ஃப்ளோருக்கும் போகிற ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணோன்னா கடகடன் போயிட்டு கடகடன் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அது ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணும்போது ஸ்ட்ரக்சர் தாங்கணும், அப்படி தானே? ஸ்ட்ரக்சர் ஸ்பீடு, அந்த எலிவேட்டர் ஸ்பீடு வந்து இந்த ஸ்பீடில் தான் போகும், அப்போ தான் ஸ்ட்ரக்சர் தாங்கும். அப்போ எலிவேட்டர் ஸ்பீடை நம்ம இன்க்ரீஸ் பண்ணால் நம்ம பண்ணிடலான்னு ஒருத்தர் சொல்யூஷன் கொடுக்குறாரு. இன்னொருத்தர் என்ன சொல்கிறாருன்னா, ஆஃபீஸ் ஹவர்ஸை டைமிங்கை மாற்றிடலாம். ஒருத்தர் ஒம்பது மணிக்கு ஆஃபீஸ் ஆரம்பிக்குதுன்னா இன்னொருத்தவங்களுக்கு பத்து மணிக்கு, அதே மாதிரி ஆஃபீஸ் விடுற டைமையும் நம்ம அதுக்கேற்ற மாதிரி மாற்றி வச்சிட்டோன்னா அது பண்ணோம். இது ஒரு ரெண்டு ஆஃபீஸ் மூணு ஆஃபீஸ்னால் பரவாயில்ல, பட் அது வந்து எத்தனையோ பெரிய மாடி கட்டடத்தில் எத்தனையோ ஆஃபீஸஸ், நூற்றுக்கணக்கான ஆஃபீஸ் இருக்கிற பில்டிங்கில் எப்படி நம்ம பண்ண முடியுங்கிறதும் யோசனைக்கு உள்ள ஒரு விஷயம். மூணாவது ஒருத்தர் சொன்னாரா, நம்ம வந்து லிஃப்ட் இருக்கிற இடத்துல சுற்றி நம்ம கண்ணாடி போட்டுடலாம், கண்ணாடி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ கண்ணாடி வச்சு அப்போ அதனால என்ன ஆக போகுது புரியல அப்படின்னாங்க. நாலாவது ஒருத்தர் சொன்னாரா, நம்ம வந்து புதுசாக இன்னொரு ரெண்டு லிஃப்ட்டு எடுக்கலாம், லிஃப்ட்டு போடலாம், பட் அது ஸ்ட்ரக்சருக்குள்ளே இன்கார்பரேட் பண்ணியிருக்கணும். அந்த லிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் அதுக்குள்ளே இருந்தால் தான் போகிறதுக்கு வர்றதுக்கு. தனியாக எங்கேயோ ஒரு இடத்துல லிஃப்ட்டை போட்டு அதை கொண்டு வந்து பில்டிங்கோட சேர்த்து அதுக்குன்னு ஒரு வழிங்கிறது. இப்போ நாலு சொல்யூஷன் கொடுத்துருக்காங்க. நம்ம சாம்ட்டு கேட்போம், என்ன solution is the best solution? ஆமாம், கன்சல்டேஷனில் நாங்கள் வந்து we will bring in more orders. என்ன பண்ணோம்? ஆஃபீஸில் வரவாங்க வருவாங்கல்ல, கிளைண்ட்ஸும் வருவாங்கல்ல, நம்மளுக்கு டிராஃபிக் நம்மளால் இது பண்ண முடியாது. அதாவது என்ன பிரச்சனைனா, ஜனங்க வெயிட் பண்ணுறது பிரச்சனை. They get irritated, irritate ஆயிடுறாங்க. ஒரு லிஃப்ட்டுக்காக நம்ம சரவணா ஸ்டோர்ஸ்லாம் போனால் எப்படி கோவம் வருது, இவ்வளோ கூட்டம், என்ன லிஃப்ட்டு பண்ண தெரியலையே அப்படி பண்ணுறோன்னா அந்த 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 இரிட்டேஷனை மாற்றணும் ஜனங்களும். ஏன்னா அந்த இரிட்டேஷனோட ஒரு ஆஃபீஸ்க்குள்ளே போனாங்கன்னா ஒரு கிளைண்ட் எப்படி இருக்கும், என்னையா உன் ஆஃபீஸ்க்கு வர்றதுக்கு இப்படி பிரச்சனை ஆகுது அப்படின்னு சொல்லுவோம்ல. ஸோ that அதுக்கு என்ன சொல்யூஷன் கொடுக்கலாம்? அதுதான் மோட்டர் ஸ்பீடு வந்து தாங்கணும்ல ஸ்ட்ரக்சர். நீ இப்போ தானே சொன்னீங்க ஸ்ட்ரக்சருக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம பண்ண முடியும்னு. எஸ்கலே அதுக்கு வந்து ஸ்ட்ரக்சர் வழி கொடுக்கணும்ல, இடம் இருக்கணும்ல எஸ்கலேட்டர் போடுறதுக்கு. ஆமாம். ஸோ இது வந்து ஒரு சொல்யூஷன் வந்து அவங்க வந்து டீட்டூர்ஸ் அண்ட் ரிவர்சல்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்டில் ஒரு சொல்யூஷன் கொடுக்குறாரு இவர். என்னன்னா, மூணாவது மூணாவது பாயிண்ட் நான் சொன்னது இல்லையா, கண்ணாடி சுற்றி எலிவேட்டர்ஸ் பக்கத்தில் கண்ணாடி வைக்கிறது தான் பெஸ்ட் சொல்யூஷன். ஏன்னு கேட்டிங்கன்னா ஏன்னு கேட்டிங்கன்னா கண்ணாடி இருந்தால் என்ன பண்ணுவோம் என்ன பண்ணுவோம் கண்ணாடியை பார்த்து மேக்கப் டச்சப் எல்லாம் பண்ணிக்கிட்டு லிஃப்ட்டு வந்துட்டு போனாலும் எ கவனம் இல்லை.
முகம் பார்த்துக்கிட்டே
லிஃப்ட்டு வந்துட்டு வெயிட்டிங் பீரியடு நூறு பேர் வெயிட் பண்ணாலும் அவங்க டச்சப் பண்ணுறதுல இருக்கிறாங்கன்னு வச்சுங்க. லிஃப்ட் வந்துச்சுன்னா ஓடுவீங்களா? பாதி லிப்ஸ்டிக் போட்டுட்டு லேடிஸ் போட மாட்டாங்க, ஓட மாட்டாங்க. சரி அடுத்த வாட்டி போயிட்டு வரட்டும். ஜென்ஸும் தலை சீவுறதுல, டக்குன்னு பண்ணுறதுல கண்ணாடி அது அதை அது அது வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, இதை இன்ஸ்டால் பண்ண உடனே கண்டுபிடிச்சிட்டாங்களாம் அந்த முறுமுறுப்பு, எரிச்சல், கோவம் எல்லாம். ஆனால் டைமிங் ஒன்றும் மாறலை, அதே அளவுக்கு வெயிட்டிங் டைம் இருக்குது, அதே அளவுக்கு ஆட்கள் நிற்கிறாங்க, அதே அளவுக்கு டைம் லேட் ஆகுது, எல்லாம் ஆகுது. ஆனால் என்ன இல்லை, என்ன இல்லை? எரிச்சல் இல்லை, கோபம் இல்லை, கசப்பு இல்லை. ஏன்னா அந்த கண்ணாடியோட தன்மை, அந்த அந்த ஒரு இது என்னன்னா, ஒன்று தன்னையே பார்த்துக்கிறாங்களாம், அவங்களே தானே அட்மையர் பண்ணிக்கிட்டு சரி பண்ணிக்கிறாங்களாம். இன்னொன்று கண்ணாடி மூலியமா மற்றவங்கள பார்க்குறாங்களாம். நேரா ஒரு ஆளை மூஞ்ச பார்த்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு பார்க்குறத விட கண்ணாடி மூலியமா அவங்க என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு பார்க்குறாங்க. இந்த மாதிரி ஒரு டைவர்ஷன், ஒரு டீட்டூர் கொடுத்த உடனே அந்த சொல்யூஷன், அந்த இது கூட சொல்யூஷன்னு சரியாகி போச்சான். இது ஏன் சொல்கிறேன்னா, இது வந்து பிசாசு கொடுக்குற சொல்யூஷன். அல்லேலூயா. ஏன்னா வேற வழி இல்லை, வேற சொல்யூஷன் அவனால கொடுக்க முடியல. நம்ம வாழ்க்கையில ஒரு பிரச்சனை இருக்கு, போராட்டம் இருக்கு அப்படின்னா நம்மளை நம்ம தவிக்கிறோம் போன்றோம்னா நம்மளோட மைண்டை டைவர்ட் பண்ணி விட்டுறான். அந்த பிரச்சனையை சால்வ் பண்றதுக்கு அவன் எந்த சொல்யூஷனும் கொடுக்கறது இல்லை. பட் நம்ம அந்த பிரச்சனையிலேருந்து வேணும்ன்ட்டு நம்மளை மனசை மாற்றி இன்னொரு சின்ன பிரச்சனையை கொடுத்துட்றான். முக்கால்வாசி ஆம்பளைங்களுக்கு என்ன கொடுத்துட்றான், போய் தண்ணி அடிக்க. ஒரு பிரச்சனை இருக்குன்னா என்ன பண்ணான், எனக்கு பிரச்சனைப்பா அதனால தான் நான் தண்ணி அடித்தேன். அவங்க சொல்கிற மெயின் ரீசனே அதுதான். எனக்கு குடும்பத்தில் பிரச்சனை, எனக்கு பண கஷ்டம், அது கஷ்டம், பண கஷ்டம்னு சொல்லிட்டு நூற்றுக்கணக்கான காசு கொடுத்து தண்ணி வாங்கி அடிச்சிடுறாங்க இல்லையா? அதாவது அவங்க மைண்டை டைவர்ட் பண்ணுறாங்களே தவிர அதுக்கான ப்ராப்பர் சொல்யூஷன். இப்போ கண்ணாடி வச்சதுனால அந்த ஏதாவது சொல்யூஷன் வந்துச்சா? நேரத்தோட போனாங்களா? ஒன்றுமே இல்லை. சொல்யூஷன் ப்ராப்ளம் அதே இருக்குது. ஆனால் என்ன ஆச்சு, அந்த ப்ராப்ளம் இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு டைவர்ஷன். பிசாசும் அதை தான் நம்ம வாழ்க்கையில நம்ம கூட ப்ராப்ளம்ஸ் வரும்போது நம்மளுக்கு பிரச்சனைகள் கொடுக்கறதும் அவன் தான். பிரச்சனைகள் கொடுத்துட்டு பிரச்சனைகள் மேலே ரொம்ப கவனம் செலுத்தாம நம்ம இப்படி, ஏன்னா பிரச்சனையோட வாழ்ந்துடுறது தான், பிரச்சனையோட வாழ்ந்தா தானே நம்ம போய் நரகத்துக்கு போய் சேர முடியும் ஆண்டவரை தேடாம. ஆனா எல்லா சொல்யூஷனும் யாருக்கு கொடுக்க முடியும்? எல்லா சொல்யூஷனும் யார் கொடுக்க முடியும்? ஆண்டவர் மாத்திரம்தான். அவர் பில்டிங்கே மாற்றியே ஒரே நிமிஷத்துல சரி பண்ணிட்டு போயிடுவார். அது ஆண்டவரால் மாத்திரம்தான் முடியும், பிசாசுனால முடியாது. நம்ம வாழ்க்கை எந்த அளவுக்கு இதுக்கு மேலே நம்மளால அதுல ஒரு கரெக்ஷன் பண்ண முடியாது, இதை இதை நம்ம சரி பண்ண முடியாது, பிரச்சனைகள் இருக்கு, போராட்டங்கள் இருக்கு அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு நம்ம ரொம்ப நொந்து போய் உட்கார்ந்துருந்தாலும் ஆண்டவரேன்னு கேட்குற கூப்பிடுற ஒரே வார்த்தையில அவர் என்ன பண்ணிடுறாரு, அந்த பிரச்சனைக்கான சொல்யூஷன் அவரு கொடுத்து சரி பண்ணிடுறாரு. அந்த பிரச்சனையே இல்லாத மாதிரி ஆக்கிடுறாரு. அப்போ நம்ம மனசு ஃப்ரீ ஆகுமா, ஃப்ரீ ஆகாதா? இப்போ கண்ணாடியை பார்க்குற வரைக்கும் நம்மளுக்கு சந்தோஷமா இருக்குது. கண்ணாடியை பார்த்துட்டு திரும்பி இந்த லிஃப்ட்டு கிட்ட இருக்க கூட்டத்தை பார்த்தோன்னே என்ன ஆயிடுது, அட என்னடா இன்னும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோமே அப்படின்னு. ஆனால் ஆண்டவர் கொடுத்தாருன்னா நம்மளுக்கு ஒரு காலியான லிஃப்டே கொண்டு வந்து கொடுப்பாரு. ஹல்லேலூயா. நம்மளுக்கு பிரச்சனை இல்லாமல், போராட்டம் இல்லாமல் நம்ம லைஃப் அப்படியே ஈஸியாக கொண்டு போய் நம்ம அவர் நமக்கு சேர வேண்டிய இடத்த, நம்ம செய்ய வேண்டிய காரியங்களை நமக்கு செய்து கொடுப்பார். ஹல்லேலூயா.